Hello viewers, Pandian store next week new promo. இந்த இடத்துல மயிலுடைய அப்பா மாட்டிக்கிறாங்க. ஏன்னா எதிர்த்து வீட்டுக்காரங்க கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போகிறாங்க. என்னய்யா நகை பணம் இது எங்கள் வீட்டிலேருந்து கொள்ளடிச்சிட்டு வரணுன்ட்டு இவங்ககிட்ட சொன்னியா, அதனால தான் இவன் என் வீட்டுக்கு வந்திருக்கானோ அப்படின்ட்டுலாம் சொல்லி கேவலமாக பேசுகிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் எதுக்காக அனுப்ப போகிறோன்றாங்க. இந்த அளவுக்கு தரங்கிட்டு போய் நீங்கள் அனுப்பாது போய் இருப்பீங்களோ அப்படின்ட்டுலாம் சொல்லி மாறி மாறி அந்த இடத்துல கேவலமாக பேசவும் அந்த இடத்துல மயிலுடைய அப்பா நான் தான் சொல்கிறேன்ல, ஏதோ வீடு தெரி தெரியாது வந்துட்டேன் நான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு எதுக்கு சம்மந்தி நீங்கள் வந்தீங்க, அது இவ்வளோ நேரத்துக்குன்றாங்க. அப்போ எங்கள் திருடன்னு சொல்லிட்டு வந்தது நீங்கள் தானா அப்படின்ட்டு சொல்லி கேட்குறாங்க. மயில் இருந்துட்டு ஐயோ அப்பா வேற இப்படி ஒரு பிரச்சனையை மாட்ட விட்டுட்டாரே, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்ட்டு ஒன்றுமே புரியலன்ட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. ஒன்று போனால் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, எப்படி தான் இந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறதுன்ட்டு ஒன்றுமே புரியலன்ட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அதுக்கப்புறமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கத்துறாங்க. சரவணனும் கோவப்பட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் ஆமா நான் தான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே சரவணன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.